ஓம் சுவாமியே சரணமையப்பா. நிறைய சாமிமார்கள் ஐயப்பனை பார்த்ததுக்கப்புறம் நேராக பம்பையில் வந்து மாலை கழட்டிடுறாங்க. இது மிகப்பெரிய பாவம். நிறைய மாலைகளை மரத்தில் தொங்க விடுறது அதெல்லாம் வந்து மிகப்பெரிய பாவம். அதாவது ஐயப்பரை நம்ம வந்து எப்படி பயபக்தியாக மாலை போட்டு ஏற்றுக்கிறோமோ அதே பயபக்தியோட நம்மளோட வீட்லேயோ இல்லை கோவில்லையோ வந்து தான் மாலை கழட்டணும். அதுவும் அம்மா கையில் குருசாமி கையில் தான் கழட்டணும். நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு உங்கள் கையால் தலையில் வச்சு அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும். ஏன்னா அந்த மலையில் இருக்க ஐயனை வந்து தரிசிட்டு வந்திருக்கீங்க, அந்த ஆசி வந்து நம்ம குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே போகணும். நம்ம ஒய்ஃபு குழந்தைங்க எல்லாருக்குமே அம்மா காலில் விழுந்து தான் ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் நீங்கள் மாலை கழட்டணும். ஃபுல்லாக எப்படி மாலை கழட்டணும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். எப்படி மாலை கழட்டுங்கிறத பாருங்கள். ஓம் சுவாமியே சரணமையப்பா.